எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம தினந்தோறும் இந்த தொடரில் ஒரு கதை சொல்லி தான் தொடங்குறோம். இன்றைக்கும் அதே போல் ஒரு கதை சொல்லி தொடங்குவோம். இன்றைக்கும் நம்ம புத்த பகவான் அவர்களுடைய கதை தான் ஒன்று பார்க்க இருக்கோம். அப்போ புத்தர் என்ன பண்ணுறாங்க, ஆசிரமத்தில் அமர்ந்திருக்கிறாங்க, சீடர்களுக்கோட பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கான உபதேசங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வேகமாக வர்றாரு வெளியிலேருந்து வந்து புத்தரை வணங்கிட்டு, எனக்கு பொண்டாட்டி இருக்குது, புள்ள குட்டிலாம் தாராளமாக இருக்குது, நில புலம் வீடு வாசல் ஆடு மாடு சொத்து சுகம் எல்லாமே இருக்குது, ஆனால் என்கிட்ட இல்லாதது ஒன்றே ஒன்று தான், சந்தோஷம், மகிழ்ச்சி. இது எனக்கு இல்லவே இல்லையா, நிம்மதியே இல்லையா, என்னையா பண்ணுறது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு புத்தர் சிரிச்சுட்டே சொன்னாங்களா, இது சிம்பிள் தான், இது எல்லாம் வச்சிருந்தும் உனக்கு நிம்மதி இல்லை, பேசாமல் இதை விட்டுட்டு இங்கே இருக்கிற சன்னியாசிகள் மாதிரி என்னைய மாதிரி பேசாமல் எங்கள் கூட சேர்ந்து இந்த ஆசிரமத்திலே தங்கிருங்க, உங்களுக்கு எந்த துன்பமும் வராதில்லை அப்படின்னாராம். உடனே அவர், ரொம்ப நன்றிங்க ஐயா, நான் இங்கேயே தங்கிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருந்துக்கிறேன், நீங்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நான் ஆசிரமத்தில் இருந்தேன், நான் துறவி ஆயிரேன், எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஓரிரு நாள் ஓடிச்சான். ஒரு நாள் புத்தர் அப்படியே வரும்பொழுது அந்த புதுசாக வந்தவர் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாராம். அவர் பக்கத்தில் ஒரு நாய்க்குட்டி ஒன்று நின்றுக்கிட்டு இருந்துச்சான். உடனே புத்தர் கேட்டாராம், என்ன நீங்கள் நிற்கிறீங்க, உங்கள் பக்கத்தில் ஒரு நாய் நிற்கிதே அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், ஐயா இந்த நாய்க்கு நான் சோறு வச்சேன் வீட்டில் இருக்கும்போது, அந்த நன்றிக்கு நான் எங்கே இருக்கேன்னு தேடி கண்டுபிடிச்சி வந்துருச்சு, போனாலும் போக மாட்டேங்குது, என் கூடவே வாலாட்டிக்கிட்டு நிற்கிது, நான் எப்படியா இதை விட்டுட்டு இருக்கிறது, அதனால் வேறு வழியே தெரியலைங்கய்யா அப்படின்னு சொன்னாராம். உடனே புத்தர் சிரிச்சுக்கிட்டு, சரி பரவாயில்லப்பா, என்ன ஒரு நாய் தானே, இருந்துட்டு போகுது உன் கூட, பரவாயில்ல வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதே மாதிரி போயிட்டு அடுத்த நாள் புத்தர் அதே மாதிரி வந்தாங்களாம் ஆசிரமத்துக்குள்ளே. வந்தால் அவன் நின்றுக்கிட்டு இருந்தானா, நாய் நின்றுக்கிட்டு இருந்துச்சான், நாய் பக்கத்தில் ஒரு பையன் ஒருத்தன் நின்றுக்கிட்டு இருந்தானா. புத்தர் வந்து கேட்டாங்களாம், இது யாருப்பா இன்னைக்கு பையன் புதுசாக கூட சேர்ந்துருக்கானே அப்படின்னா, ஐயா இது என்னோட பையன்தான், நான் விட்டுட்டு தான் வந்துட்டேன், ஆனால் இந்த நாய்க்குட்டி என்னைய தேடி வந்துருச்சு, இந்த என்னோட பையன் அந்த நாய்க்குட்டி இல்லாமல் இருக்க மாட்டான், அதனால அந்த பையனும் அந்த நாய்க்குட்டியை தேடி வந்துட்டாங்க ஆசிரமத்துக்கு அப்படின்னு சொன்னான். சின்ன பையன் தானே, இருந்துட்டு போகிறான் விடு, நீயும் அந்த பையன் நாய்க்குட்டி 3 பேருமா இருந்துக்கோங்க இங்கே ஆசிரமத்தில் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அடுத்த நாள் வந்தாங்களாம் புத்தர். அவன் இருந்தானா, பக்கத்தில் நாய்க்குட்டி இருந்துச்சான், கூட ஒரு பையன் இருந்தானா, கூட ஒரு பெண்ணு நின்றுட்டு இருந்தாங்களாம். புத்தர் வந்தாராம். வந்தானே, இவங்க யார் புதுசாக ஆடாயிருக்காங்களே உங்கள் குரூப்பில் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், ஐயா நான் இல்லாமல் நாய்க்குட்டி இருக்க மாட்டேங்குது, நாய்க்குட்டி இல்லாமல் என் பையன் இருக்க மாட்டேங்கிறான், என் பையன் இல்லாமல் என் பொண்டாட்டி இருக்க மாட்டேங்கிறா, அதனால் அவளும் வந்துட்டான், இப்போ நாங்கள் 4 பேருமா இங்கே வந்துட்டோமே அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் புத்தர் சொன்னாங்களாம், ஒரு பாத்திரம், 2 பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரத்தை தண்ணியில் வைக்கணும், அந்த பாத்திரம் மிதந்து ஒரு இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் காலி பாத்திரமாக இருக்குது, அது என்ன பண்ணுறோம், வச்சோம்னா அது பாட்டுக்கு சர்ன்னு மிதந்து போயிடும். இன்னொரு பாத்திரம் இருக்குது, அதில் கற்கள் நிறைய நிரப்பப்பட்டிருக்கு, அப்போ என்ன பண்ணும், அது உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முங்கிரும். அது போக வேண்டிய இடத்துக்கு போகுமா? போகாது. அப்போ என்ன பண்ணணும்? அந்த பாத்திரத்துக்குள்ள கற்கள் ஒன்று ஒன்றையாக எடுத்து வெளியில் போட்டு அதை திருப்பி காலி பாத்திரமாக்கினா தான் எளிமையாக மிதந்து போகும். அதுபோல் நீங்கள் இந்த உலக வாழ்க்கையிலேருந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் பாத்திரம் காலியானதாக, உங்களுக்கானவர்கள் மிக குறைவானதாக இருந்துச்சுன்னா தான் அந்த பாத்திரம் மிதந்து போகும். நீங்கள் எல்லாத்தையும் போட்டு ரொப்பிக்குவேன், ஆனால் பாத்திரமும் மிதக்கணும், உள்ளேயும் போகக்கூடாது, அந்த இடத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னா அப்படி நடக்காது, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்களாம். இதுதான் அந்த கதை. இந்த கதை மூலமாக நாமும் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நமக்கு தேவையானவற்றை, நமக்கான ஆசைகளை நாம் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நமக்கு தெய்வம் எந்த வரி சொல்லித்தர்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மும்மலம் கருக முச்சுடர் தோன்றும் அப்படின்னு சொல்லித்தர்றாங்க. மும்மலம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு மும்மலம் இருக்குது. அது மூன்றும் மனிதனுக்கு இருக்கக்கூடாது. மும்மலம் மனிதனுக்குள்ளே தங்குச்சுன்னா அவனுடைய உயிரும் ஜீவனும் நாற்றமானதாக ஆயிரும். அப்போ என்னென்ன மும்மலம்னா ஆணவம், நான் தான் பெரிது, மற்றது எல்லாம் சிறிதுன்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது ஒரு மலம் ஆணவம். கன்மம் அப்படின்னா நாம் என்னெல்லாம் தீங்கு செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோமோ அந்த தீங்குக்கான தீமை நமக்குள்ளே தங்கிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம தீமைகள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிறது கன்மம். மாயை அப்படின்னா என்னென்னா, நாம் ஏதோ ஒன்று இருக்குன்னு நினச்சி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்ல, ஏதோ இது வந்தால் சரியாயிரும், அது வந்தால் சரியாயிரும் போய்கிட்டே இருக்கோம்ல. ஆனால் எது மூலமாகவும் இந்த வாழ்க்கை முழுமையடையாது அப்படிங்கிறத உணராமல் இந்த உலகத்தில் நாம் எதையாச்சும் சேர்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கோம்ல, அது பேர் மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மும்மலமும் கருகுனா மட்டும்தான் உனக்கு அந்த ஞான ஒளி தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, தீய செயல்கள் இருக்கக்கூடாது, அதிக ஆசை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாம் இந்த வரிகள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். சரி, இன்றைக்கான மூன்றாவது பகுதி என்னன்னு பார்க்க இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது அஞ்சாவது தலைப்புக்கு வந்துட்டோம் நாம. இந்த அஞ்சாவது தலைப்பு திருவிழாக்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதில் முதல் 20 கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கேள்வி எண் 1, மெய்வழியில் மொத்தம் எத்தனை திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன? மொத்தம் 5 திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. கேள்வி எண் 2, மெய்வழியில் எந்தெந்த தமிழ் மாதங்களில் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன? பங்குனி, வைகாசி, புரட்டாசி, கார்த்திகை, தை ஆகிய 5 தமிழ் மாதங்களில் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. கேள்வி எண் 3, பங்குனி திருவிழா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிறவாநாள் பிறப்பு திருவிழா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. பங்குனி திருவிழா என்று கொண்டாடப்படுகிறது? பங்குனி மாத பௌர்ணமிக்கு முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. கேள்வி எண் 5, பங்குனி திருவிழா ஏன் கொண்டாடப்படுகிறது? தெய்வம் அவர்கள் அவர்களின் குருபிரானை சந்தித்த நிகழ்வை நாம் நினைவு கூறுவதற்காக கொண்டாடப்படுகிறது. கேள்வி எண் 6, பங்குனி திருவிழா அன்று என்ன அமுது சமர்ப்பிக்கப்பட வேண்டும்? ஆலயத்தில் போய் நம்ம என்ன அமுது சமர்ப்பிக்கணும்? கேழ்வரகு தோசை தேன் சமர்ப்பிக்க வேண்டும். கேள்வி எண் 7, கேழ்வரகு தோசை தேன் ஏன் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னா, விடை, தெய்வம் அவர்கள் தங்கள் குருபிரானை சந்தித்த அன்று இருவரும் கேழ்வரகு தோசை தேன் பசியாறினார்கள். அதை நினைவு கொண்டாடுவதற்காக நாம் கேழ்வரகு தோசை தேன் சமர்ப்பிக்கிறோம்.
கேள்வி எண் 8, பங்குனி திருவிழாவிற்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கும். அதுக்கு 8 விதமாக அந்த நடைமுறைகள் எழுதி வச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1, காலை பூராங்கொடி ஏற்றப்படும். 2, கேழ்வரகு தோசை தேன் வாழை இலையில் வைத்து கொண்டு செல்ல வேண்டும். 3, மூச்சுக்காற்று படாத வண்ணம் முகத்தை துணியால் மறைத்து தீர்த்தம் போட வேண்டும். நம்ம கொண்டு போகிற கேழ்வரகு தோசைக்கு தேனுக்கும் முகத்தை நம்ம இது வரைக்கும் கட்டிட்டு அதை கையில் வாழை இலையை வச்சு எடுத்துகிட்டு போய் தீர்த்தம் போட வேண்டும். 4, உள்ளே அமுது சமர்ப்பிக்கப்பட வேண்டும். உள்ளே கொண்டு போய் கேழ்வரகு தோசை தேனை சமர்ப்பிச்சிடணும். 5, தெய்வம் அவர்கள் பாட்டையரை சந்தித்த ஆதிமான்மிய பகுதி ஆலயத்தில் ஓதப்பெறும். 6, மான்மியம் ஓதியானதும் அமுது அனைவருக்கும் வழங்கப்பெறும். கேழ்வரகு தோசை தேன் அமுது அனைவருக்கும் வழங்கப்பெறும். 7, மதியம் தேவமகா சபை கூட்டம் நடைபெறும். 8, மாலை கொடி அழைத்து திருவிழா நிறைவு செய்யப்படும். இதுதான் பங்குனி திருவிழாவிற்கான நடைமுறைகள்னு பார்க்குறோம். கேள்வி எண் 9, பங்குனி திருவிழா எந்த சிறப்பு பெயரில் அழைக்கப்படுகிறது? தலை திருவிழா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. 10, பூராங்குடி ஏற்றப்படும் 2 திருவிழாக்கள் என்னென்ன? பங்குனி திருவிழா, வைகாசி திருவிழா. கேள்வி எண் 11, வைகாசி திருவிழா எத்தனை நாட்கள் கொண்டாடப்படுகிறது? 2 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. கேள்வி எண் 12, முதல் நாள் என்ன கொண்டாடப்படுகிறது? வைகாசி திருவிழாக்கு முதல் நாள் திருவிழாவில் என்னென்ன கொண்டாடுறோம் அப்படின்னா, ஆடுமேய்ப்பு திருக்கோல திருவிழா, பாசுபத தவக்கோல திருவிழா அப்படின்னு 2 கொண்டாடுகிறோம். கேள்வி எண் 13, ஆடுமேய்ப்பு திருவிழா ஏன் கொண்டாடுகிறோம்? விடை, தெய்வம் அவர்கள் ஆடு மேய்த்ததை நினைவு கூறுவதற்காக கொண்டாடுகிறோம். கேள்வி எண் 14, பாசுபத தவக்கோல திருவிழா ஏன் கொண்டாடுகிறோம்? திருப்பரங்குன்றத்தில் தெய்வம் அவர்கள் கடுந்தவம் புரிந்ததை நினைவு கூறுவதற்காக கொண்டாடுகிறோம். கேள்வி எண் 15, வைகாசி திருவிழா இரண்டாம் நாள் என்னென்ன கொண்டாடுகிறோம்? 1, புத்தாடை புனைசீர். 2, பாவ விமோசன திருமந்திரம் ஓதுதல். கேள்வி எண் 16, புத்தாடை ஏன் அணிகிறோம்? தெய்வம் அவர்கள் மீனாட்சி அம்மன் கோவில் சாமியார்களிடம் காவி உடையை கிழித்து எறிந்துவிட்டு புதிய ஆடை அணிந்ததை நினைவு கூறுவதற்காக நாம் அன்றைக்கு புத்தாடை அணிகிறோம். தெய்வம் அவர்கள் எந்த கடையில் புத்தாடை வாங்கி அணிந்தார்கள் முதன் முதலில் அப்படின்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஈத்தாப்பூரில் இருக்கிற ஹாஜி மூசா ஜவுளி கடையில் அவர்கள் வாங்கி அணிந்தார்கள். கேள்வி எண் 18, தெய்வம் அவர்கள் காவி உடையை ஏன் கிழித்தெறிந்தார்கள்? சாமியார்கள்ட்ட காவி உடையை கிழிச்சு அவங்க மூஞ்சில் விட்டு எறிஞ்சிட்டு தானே தெய்வம் நார்மலான ஒரு ஆடைகளை வாங்கி அணிகிறாங்க. அது ஏன் காவி உடையை கிழிச்சு எறிஞ்சாங்க அப்படின்னா, போலிச்சாமியார்கள் காவி உடை அணிந்து கொண்டு பீடி, சுருட்டு, கஞ்சா குடித்து விட்டு பெண்களை இழித்து பழித்து பேசி கொண்டிருப்பதை பார்த்து கோபமுற்று தெய்வம் காவி உடையை கிழிச்சு எரிஞ்சிட்டு, மெய்ஞானம் என்பது இவ்வளோ இழிவானதா, இவ்வளோ கேவலமான உங்ககிட்ட ஞானம் இருக்குன்னு சொல்லிட்டு கிழிச்சு அந்த சாமியாரங்கள் மூஞ்சில் எரிஞ்சிட்டு தெய்வம் அங்கேருந்து கிளம்பி வந்ததாக நம்ம அந்த வரலாறு பார்க்குறோம். அதை நினைவு கூறுவதற்காக தான் நம்ம புத்தாடை அணிகிறோம். கேள்வி எண் 19, பாவ மன்னிப்பு திருமந்திரம் ஏன் ஓதுகிறோம்?
விடை, நாம் செய்த பாவங்களை எண்ணி தெய்வம் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு நம்மை திருத்திக் கொள்வதற்காக வருடத்திற்கு ஒரு தரம் பாவ மன்னிப்பு ஓதுகிறோம். கேள்வி எண் 20. பாவ மன்னிப்பு ஓதும் முறை என்ன? சம்மணமிட்டு அமர்ந்து தலையை குனிந்து பார்வையை மடி மீது வைத்து கட்டை விரலை ஆள்காட்டி விரலுடன் சேர்த்து மடி மீது வைத்து நாம் செய்த தவறுகளை எண்ணி ஓத வேண்டும். கேள்வி எண் 21. பாவ மன்னிப்பு எந்தெந்த இடங்களில் அமர்ந்து ஓத வேண்டும் அப்படின்னா, ஆலமரத்தின் அடியில், அரச மரத்தின் அடியில், ஆற்று மணலில், இது மூணுல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் நம்ம அமர்ந்து பாவ மன்னிப்பு ஓதணும். கேள்வி எண் 22. வைகாசி திருவிழாவிற்கான நடைமுறைகள் என்னென்ன? 1. வைகாசி மாதம் பௌர்ணமி அன்று காலை 8 மணிக்கு பௌர்ணமி கொடி ஏற்றப்பெறும். 2. காலை 10 மணிக்கு பூராங்கொடி ஏற்றப்பெறும். 3. மாலை 4 மணிக்கு திருவிழாவிற்கான மான்மிய பகுதி ஓதப்பெறும். 4. ஆடுமேய்ப்பு திருக்கோலப்பா ஓதியபடி ஆலயத்தை அறவலம் வர வேண்டும். 5. மாலை வணக்கம் நடைபெறும். 6. இரவு வணக்கம் முடிந்ததும் ஆதி மான்மியம் ஓதப்பெறும். 7. ஆலயம் தவமாளிகை அறவலம் வரல் வேண்டும். பாசுபத தவக்கோலப்பா ஓதியபடி அறவலம் வர வேண்டும். 8. இரண்டாம் நாள் காலை மணி ஒலித்ததும் ஆலயத்தில் அனைவரும் கூட வேண்டும். 9. புத்தாடை புனைசீர் பற்றி சபைக்கரசு அவர்கள் முத்திப்பேரரை நிகழ்த்தப்பெறும். 10. முத்திப்பேரரை நிறைவானதும் அனைவரும் விடுதிக்கு சென்று புத்தாடை அணிந்து வர வேண்டும். 11. புத்தாடை அணிந்து முறைப்படி பாவ மன்னிப்பு ஓத வேண்டும். 12. கொடி அழைத்து வணக்கம் செய்து திருவிழா நிறைவு செய்யப்பெறும். அடுத்து இன்றைக்கான தோத்திர பாடல் படித்து இன்றைய பதிவை நாம் நிறைவு செய்யலாம். ஆதியே துணை. தேகம் நம் போலுள்ள எம் குருநாதருக்கு நாமமேதும் செப்புதற்கொப்பனையுளதோ. ஏகன் முதல் யாரையும் இறஞ்சினோம் இவர் தோழில் வியந்துரை செய்யப்படில் காணோம். ஆகம புராண கலை வேதம் போதும் நாமமேலாம் அன்னவருக்கே தகுவதால். சோகமர வேக இலாசத்தை இங்கே பார்க்கங்களை செய்த குரு சேவர் ஈசனே. நமஸ்காரம்.